Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Vijay எதை பற்றி பேசினாலும் அதற்கு அமைச்சர்கள் பதில் பேசக்கூடாது என தலைமை அறிவித்துள்ளதாக அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மக்களை கவர்வதில் எம்ஜிஆரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிஞ்சிவிட்டதாகவும் கூறினார்.
அவன் அவன் ரோட்ல வந்துடுறான், அவன் அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். எங்களுக்கு கட்டளை இட்டுட்டாங்க தலைமையில இருந்து. என்ன கட்டளை தெரியுமா? நாங்கெல்லாம் அமைச்சருங்களாம். யாரு அமைச்சர்? நீங்களும் அமைச்சர், நானும் அமைச்சர் தான். நாங்கள் மட்டும் அவங்களுக்கு பதிலே பேசக்கூடாதான். எங்களுக்கு நிஜமாக அந்த கட்டளை நேற்று கூட வாட்ஸ்அப்பில் போட்டுட்டாங்க. நாங்கள் எதுக்குமே அவங்களுக்கு பதில், அவன் வந்து எதுனா ஒன்றா பேசிட்டு போவோம், நாங்கள் பேசல. அது கூட ஒரு கரெக்ட் தான். தெருல நாய் கொலிக்குது, அது பின்னால போக முடியும்? நம்ம போக முடியுமா? இல்லை. சொன்னது எத்தனை நிறைவேற்றணுன்றது சொன்னார். சும்மாவே அவன் பேசினுக்கிறான். நிறைய பேர் பைத்தியம் பிடிச்சா வளையங்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி சொன்ன வாக்குறுதிகள் மட்டும் இல்லாத சொல்லாத வாக்குறுதிகள் எவ்வளோ நிறைவேற்றி கொண்டு.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.